ஒரு ஊர்ல ஒரு அழகான பசுமையான காடு இருந்துச்சு. அந்த காட்டுடைய ராஜா சிம்மா அப்படிங்கிற ஒரு சிங்கம். இந்த சிம்மாவோட ஆட்சியில அந்த காட்டு விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருந்தாங்க. ஏன்னா வெளியில இருந்த மக்களாலேயோ பக்கத்து காட்டு விலங்குகளாலேயோ இந்த காட்டு விலங்குகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே முன்னாடி போய் நின்னு அந்த பிரச்சனைய தீர்த்து வச்சிடும். இப்படியே பல வருஷம் ஓடி போச்சு. சிங்கராஜாவுக்கு வயசாக ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் சிங்கராஜா அவருடைய குரங்கு மந்திரியார வர சொன்னார்.
சொல்லுங்க ராஜா, என்ன வர சொல்லி இருந்தீங்களாமே?
எனக்கும் வயசாகிட்டே போகுது. முன்னாடி மாதிரி என்னால வேகமா ஓடவோ சண்டை போடவோ முடியறது இல்ல. அதனால அடுத்த சிங்கராஜாவை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றது சரிதான் ராஜா. இப்பவே நம்ம அடுத்த ராஜாவை தேர்ந்தெடுத்தா அவங்க கூட இருந்து நீங்க நல்லபடியா வழி நடத்துவீங்க. உங்களுக்கு அப்புறம் அவங்களால சிறப்பா இந்த காட்டை ஆட்சி செய்ய முடியும்.
இப்ப நம்ம காட்டுல
3 சிங்கக்குட்டிங்க இருக்காங்க.
அவங்கள ஒருத்தரை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவங்கள யாரு அடுத்த சிங்கராஜாவுக்கு பொருத்தமா இருப்பாங்க?
நாம தேர்ந்தெடுக்கிற ராஜா புத்திசாலியாவும் இருக்கணும், பலசாலியாகவும் இருக்கணும். அதை விட ரொம்ப நல்ல குணம் கொண்டவனாகவும் இருக்கணும். இந்த அத்தனை குணங்களும் அடங்கின ஒரு சிங்கக்குட்டியை தான் நாம தேர்ந்தெடுக்கணும்.
சரி, நாம ஒவ்வொருத்தரா பார்க்கலாம். லுகி ரொம்ப பலசாலி, ஆனா சில நேரங்கள்ல முட்டாள்தனமா முடிவெடுப்பான். புஜ்ஜி ரொம்ப புத்திசாலி, திறமசாலி. உடல் வலிமையை பார்க்கும்போது லுகியை விட கொஞ்சம் கம்மி தான். சுஜி அந்த அளவுக்கு பலசாலி கிடையாது, ஆனா அவனுடைய முடிவுகள் எல்லாம் ரொம்ப சரியா இருக்கும். இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல.
இவங்கள யாரு சரியா இருப்பாங்கன்னு நம்மளால முடிவெடுக்க முடியலையே. பேசாம ஒண்ணு பண்ணுவோம். இவங்களுடைய எல்லா திறமைகளையும் நிரூபிக்கிற மாதிரி நாம பலவிதமான போட்டிகளை நடத்தலாம். அந்த போட்டிகள்ல யாரு சிறப்பா வெற்றி பெறாங்களோ அவங்களையே ராஜாவா தேர்ந்தெடுக்கலாம்.
இது செம்மையான யோசனை, அப்படியே செய்யலாம். நாம என்னென்ன போட்டிகள் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட எழுதிக்கிட்டு வரேன்.
குரங்கு மந்திரியாரும் 2 நாள் யோசிச்சு நிறைய போட்டிகளை ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ராஜாவும் குரங்கு மந்திரியும் சேர்ந்து எந்தெந்த போட்டிகள் என்னன்னைக்கு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
முதல்ல நாளைக்கு எல்லா காட்டு விலங்குகளையும் நம்ம சிங்கக்குட்டிகளையும் கூப்பிடுங்க. நாம எடுத்து இருக்க இந்த முடிவு எல்லார்கிட்டையும் தெரிவிப்போம். அதுக்கப்புறம் போட்டிய ஆரம்பிப்போம்.
அடுத்த நாள் சிங்கராஜா எல்லா விலங்குகளுக்கு கிட்டயும் அவங்க எடுத்த முடிவை சொல்றாங்க. முதல்ல விலங்குகளுக்குள்ள ஒரே ஆச்சரியமும் குழப்பமும் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் தெளிவாகி அடுத்த ராஜாவை தேர்ந்தெடுக்க அவங்களும் தயாராயிட்டாங்க. சிங்கக்குட்டிகளும் ராஜா எடுத்த முடிவுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
சிங்கராஜாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கான போட்டி நாளையிலிருந்து ஆரம்பிக்க போறோம். நாளைக்கு நாம நடத்த போற முதல் போட்டி ஓட்டப்பந்தய போட்டி. அதுக்கு எல்லாரும் தயாரா நாளைக்கு காலையில 8 மணிக்கு இதே இடத்துக்கு வந்துருங்க.
சிங்கக்குட்டிகள் ஓட்டப்பந்தய போட்டிக்கு தயாராக ஆரம்பிச்சாங்க. எல்லா சிங்கக்குட்டியும் தனித்தனியா வேகமா ஓட பயிற்சி எடுத்தாங்க. அடுத்த நாள் வந்துருச்சு. 8 மணிக்கு ராஜா சொன்ன மாதிரி எல்லாரும் அந்த இடத்துல வந்து கூடினாங்க.
நேத்து ராஜா சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு சுலபமான ஓட்டப்பந்தய போட்டி. இந்த ஓட்டப்பந்தய போட்டியோட விதிமுறைகளை நான் சொல்லிடுறேன். எல்லாரும் அவங்கவங்களுக்குன்னு போடப்பட்டிருக்க வட்டத்துக்குள்ள வரிசையா நின்னுருங்க. நான் விசில் ஊதுன உடனே நீங்க ஓட ஆரம்பிக்கணும். யாரு முதல்ல தூரத்துல தெரியுற சிகப்பு கோட்டை போய் தொடுறீங்களோ அவங்கதான் இந்த போட்டியோட வெற்றியாளர்.
இந்த போட்டியில யாரு வெற்றி பெறுவாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? அப்ப கண்டிப்பா அடுத்த வீடியோவை பாருங்க.